இறை இயேசுவில் அன்பான இறைமக்களே, Divine Tamil சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக மற்றுமொரு முறை உங்களிடம் உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய மனங்களில் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்தி இறைவனோடு இணைந்த வாழ்வு வாழ நம்மை தயார்படுத்தி கொள்ள இந்த தவக்காலத்தில் நாம் ஈடுபடுகின்ற செயல்கள் நமக்கு உதவி புரிவதாக அமையட்டும். வஞ்சகம் நிறைந்த மனம் இல்லாமல், எவரிடமும் பாகுபாடு காட்டாமல், அனைவரோடும் சகோதர மனப்பான்மையோடு பழகி வருவதே கடவுள் விரும்புகின்ற வாழ்வு என்பதை உணர்ந்து கொண்டு இன்றைய இறைவார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் நாற்பது முதல் ஐம்பத்தி மூன்று வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் யூதர்களின் திருவிழா கூட்டத்தில் சிலர் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு, வரவேண்டிய இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றனர். வேறு சிலர் மெஸ்ஸியா இவரே என்றனர். மற்றும் சிலர் கலிலேயாவிலிருந்தா மெஸ்ஸியா வருவார்? தாவீதின் மரபிலிருந்தும் அவர் குடியிருந்த பெத்லகேம் ஊரிலிருந்தும் மெஸ்ஸியா வருவார் என்றல்லவா மறைநூல் கூறுகிறது என்றனர். இப்படி அவரை குறித்து மக்களிடையே பிளவு ஏற்பட்டது. சிலர் அவரை பிடிக்க விரும்பினர். ஆனால் யாரும் அவரை தொடவில்லை. தலைமை குருக்களும் பரிசேயர்களும் அனுப்பியிருந்த காவலர்கள் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள். அவர்கள் காவலர்களிடம், ஏன் அவனை பிடித்து கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள். காவலர் மறுமொழியாக, அவரைப் போல எவரும் என்றுமே பேசியதில்லை என்றனர். பரிசேயர் அவர்களை பார்த்து, நீங்களும் ஏமாந்து போனீர்களோ? தலைவர்களிலாவது பரிசேயர்களிலாவது அவனை நம்புவோர் யாராவது உண்டா? இம்மக்கள் கூட்டத்துக்கு திருச்சட்டம் தெரியாது, இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றனர். அங்கிருந்த பரிசேயருள் ஒருவர் நிக்கதேம். அவரே முன்பு ஒரு நாள் இயேசுவிடம் வந்தவர். அவர் அவர்களிடம், ஒருவரது வாக்குமூலத்தை கேளாது அவர் என்ன செய்தார் என்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது நமது சட்டப்படி முறையாகுமா என்று கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, நீரும் கலிலேயராய் என்ன? மறைநூலை துருவி ஆய்ந்து பாரும், அப்போது கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் யாரும் தோன்றுவதில்லை என்பதை அறிந்து கொள்வீர் என்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றார்கள். ஆமேன். இறைமகன் இயேசுவில் அன்பான இறைமக்களே, கடவுளின் இருப்பை நாம் எந்த வகையில் உணர்ந்து கொள்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு பலப்படுகிறது. வாழ்க்கையில் பல நேரங்களில் இறைவன் நம்மோடு உடனிருந்தாலும் நம்முடைய குறுகிய சிந்தனையின் மூலம் நாம் அவரது இருப்பை உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. கடவுள் எளிமையை விரும்புபவர். ஆனால் நாமோ ஆடம்பரங்களிலும் பகட்டுகளிலுமே அவரை தேடுகிறோம். எளிய மனங்களிலே இறைவன் குடியிருக்கிறார் என்ற வாக்கியங்களை நாம் மறந்து விடுகிறோம். இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் கூட மெசியா அரசர்கள் கூட்டத்திலிருந்து தான் வருவார், எளிய மக்களிடமிருந்து வரமாட்டார் என்ற நம்பிக்கை பரிசேயர்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடமும் தலைமை குருக்களிடமும் நிறைந்திருந்தது. எளிமையான ஒரு தச்சு தொழிலாளியின் மகன்தான் தங்களை மீட்க வந்த மெசியா என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. தங்கள் திட்டங்களுக்கு மாறுபாடானதாக அவரது செயல்பாடுகள் இருந்ததால் அவரை அழித்துவிட துடிக்கிறார்கள். ஆனால் இயேசுவோ இறை திட்டம் நிறைவேறும் பொருட்டு தன்னையே அவர்களிடம் ஒப்புவித்து சிலுவை சாவிற்கு தன்னை கையளிக்கிறார். நாமும் எளிய மக்களாக வாழ்ந்து எளிமையில் கடவுளை தேடி கடவுளின் உடனிருப்பை தொடர்ந்து அனுபவிப்போம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். எங்கள் எல்லோரின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் குடிகொண்டிருக்கும் எளிமையின் வடிவான அன்பு இறைவா, உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு வழங்கிய தருணங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எளிய மனங்களிலும் எளிய மக்களிடையேயும் உம்மை தேடாமல் ஆடம்பரத்திலும் பகட்டிலுமே நீர் இருக்கிறீர் என்று அறியாமையில் உழன்று கொண்டிருந்த எங்கள் தவறுகளுக்காக உம்மிடம் மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் மனங்களையும் எங்கள் செயல்பாடுகளையும் எளிமையை நோக்கி நாங்கள் திருப்பி உம்முடைய உடனிருப்பை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய வரங்களை எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வழிநடத்தி செல்ல நாங்கள் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் எங்களுக்கு வெற்றியை கட்டளையிடும். நோய் நொடிகள் நீங்கி நலமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு வரம் தாரும். எங்களிடையே ஏற்படுகின்ற பிணக்குகளை நாங்கள் சுமூகமான முறையில் தீர்த்து கொள்ள வேண்டிய அறிவை எங்களுக்கு தாரும். அனைத்து வகையான அருள் வளங்களாலும் எங்களை நிரப்பி உமக்கு ஏற்ற மக்களினமாக நாங்கள் வாழ வேண்டிய வரங்களை எங்கள் அனைவருக்கும் நிறைவாக தாரும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.